யாழில் துயரத்தை ஏற்படுத்திய ஆசிரியையின் மரணம். முட்டை விலை தொடர்பில் வெளியான தகவல். பகடிவதை குற்றச்சாட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. நூறு மில்லியன் ரூபாய் திரைச்சேரியிடம் வழங்கிய திரிபோஷா. மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. யாழில் சிறுமி மீதான அத்துமீறல், சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு புதிய சலுகை கடன் திட்டம். யாழ்ப்பாணம் ஹாட்லி கல்லூரியில் தமிழ் ஆசிரியர் ஒருவர் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் காயமடைந்து உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி மூன்று வயதான ஆசிரியையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் இன்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இரு பிள்ளைகளின் தாயார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பண்டிகை கால பகுதியில் முட்டை விலை அதிகரிக்கும் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மை தன்மையும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து முட்டையை இறக்குமதி செய்யும் நோக்கில் சிலரால் இந்த தவறான கருத்துக்கள் வெளியிடப்படுவதாக அதன் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முட்டையை ரூபாய் நாற்பத்தைந்துக்கு குறைவான விலையில் வழங்க முடியும் என்றும் அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மாணவர்கள் பத்தொன்பது பேருக்கு நாளை வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. கனிஷ்ட மாணவர்களை வீடொன்றுக்கு அழைத்துச் சென்று தாக்குதல் நடாத்தி பகடிவதையில் ஈடுபட்டதாக கூறப்படும் மாணவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் நேற்று மீண்டும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் சந்தேக நபர்களை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இலங்கை திரிபோஷா நிறுவனம் தனது லாப பங்காக நூறு மில்லியன் ரூபாய் பணத்தை திரைச்சேரியிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளது.
இந்த நிதிக்கான காசோலையானது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க மற்றும் ஏனைய அதிகாரிகளினால் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் வர்த்தக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் கலந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி நிதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, திரிபோஷா நிறுவனம் மூடப்பட உள்ளதாக சில தரப்பினர் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பி வருகின்றனர். ஆனால் தற்போதைய அரசாங்கத்தின் சரியான முகாமைத்துவம் மற்றும் ஊழியர்களின் அர்ப்பணிப்பு காரணமாக இந்த நிறுவனம் மிகவும் பாதுகாப்பான சேவையை வழங்கி வருகிறது என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் தாக்கம் அனர்த்தங்களினால் ஏற்பட்ட அவசர நிலைமைகளுக்கு மத்தியில் மாணவர்கள் எதிர்கொண்டுள்ள சவால்கள் அடையாளம் கண்டு அவர்களின் கற்றல் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க கல்வி அமைச்சினால் டிஜிட்டல் கற்றல் தளம் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய மாணவர்கள் எந்தவொரு இடத்திலிருந்தும் பாடவிதானங்கள் மற்றும் கடந்த கால வினாபத்திரங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் தேசிய இலத்திரனியல் கற்றல் தளம் இக்கல்விக்கூடத்தினான அணுகலை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த அணுகுமுறையினூடாக பாடசாலைகளை மூடுதல் மற்றும் வெளிமாறியான நெருக்கடிகளின்றி மாணவர்கள் பரீட்சைக்கென தொடர்ச்சியாக தயாராகுவதற்கான சந்தர்ப்பம் உள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள் மீண்டும் பாடசாலைக்கு செல்லும் போது சீருடைகள் கட்டாயமாக்கப்படாது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நலக ஹவுவெவ தெரிவித்துள்ளார். பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள மாணவர்கள் தங்களின் அருகிலுள்ள எந்த பாடசாலைக்கும் சென்று கல்வியை தொடரும் வசதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் நாலுக கலுவெவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி மற்றும் கல்வி சாரா ஊழியர்களுக்கு தளர்வான கொள்கைகள் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள மாணவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள எந்த பாடசாலைக்கும் சென்று கல்வியை தொடரும் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதுவரை செயற்படுத்தப்பட்டுள்ள ஊட்டச்சத்து திட்டமும் பதினாறாம் தேதி முதல் செயற்படுத்தப்படும். மேலும் அது மேலும் விரிவுபடுத்த முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். பேரிடருக்கு பிறகு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கு, தெற்கு, வடக்கு, கிழக்கு, சப்ரகமுக மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் திறக்கப்படும் எனவும், இருப்பினும் மூன்று மாகாணங்களைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் திறக்கப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சங்காணி பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய சந்தேக நபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் பாதிக்கப்பட்ட சிறுமியை வேலைக்காக அழைத்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் நீண்ட காலமாக அந்த சிறுமியை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தி வந்துள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு இது குறித்த முறைப்பாடு வழங்கப்பட்டது.
இதன் அடிப்படையில் மானிப்பாய் காவல்துறை இதுகுறித்து விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நேற்று தினம் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு புதிய சலுகை கடன் திட்டத்தை செயற்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நுண், சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை மறுவாழ்வு செய்வதற்காக இந்த கடன் திட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உரியவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த கடன் திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளுக்கு நிதி வழங்கப்படும். மேலும் அதன் வட்டி விகிதம் மூன்று சதவீதம் வரை குறைவாக இருக்கும். இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக ஆறு மாத சலுகை காலம் வழங்கப்படும். நுண் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாகும். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை ஒரு மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.